Hi friends, welcome to our channel. Group two எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்ருப்பீங்க தெரியும். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர், அதாவது ப்ரீவியஸ் இயர்னு சொல்கிறத விட இப்போ ரீசெண்டாக நடந்த கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே ஜிஎஸ் கொஷின்ஸ் மட்டும் நம்ம போட்டுகிட்டே வரோம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலில் மூணாவது ஜிஎஸ் கொஷின் பேப்பர் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ரீசெண்டான எக்ஸாம்ஸுடைய கொஷின் பேப்பர்ஸ் தான் G S question paper, third question paper பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நூற்றி ஓராவது கேள்வியிலிருந்து நூற்றி நாற்பதாவது கேள்வி வரைக்கும் ஆல்ரெடி நேற்று வீடியோ போட்டோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்வியிலேருந்து க கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது வந்து எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஜிஎஸ்ல வந்து நமக்கு தமிழில் ஸ்கோர் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். தமிழ், மேக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிஎஸ்லேயும் ஸ்கோர் பண்ணுறதை பொறுத்து தான் நமக்கு ஒரு மார்க்கில் கூட வந்து போஸ்டிங் மிஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்தளவுக்கு நம்ம ஜிஎஸ்ஸையும் அதிகமாக கவர் பண்ணி நிறைய மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து நல்ல ஒரு போஸ்ட்டுக்கு போக முடியும். ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்வியிலேருந்து இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ்க்கு நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகள் பார்க்க போகிறோம் நூற்றி எழுபத்தஞ்சாவது கேள்வி வரைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த முப்பத்தஞ்சு கேள்விகளில் எத்தனை ஜிஎஸ் கேள்விகள் வந்து தெளிவாக தெரியுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல உங்களுக்கு லேகிங் இருக்குது, எந்த இடத்துல நீங்கள் படிக்காமல் இருக்கீங்க, ஸோ எந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இந்த ஒரு ஒன் மந்த் மட்டும் நீங்கள் நல்லா அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மார்க் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இப்போ போயிடலாம் வீடியோக்குள்ளார. நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகள் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு கொடுத்துட்டு நமக்கு ஆன்சர் பாருங்கள், தருமபுரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் ஆன்சர் கீ தான். பட் தமிழ்நாட்டின் அதிக பரப்பளவு காடுகள் கொண்ட மாவட்டம் அப்படின்னு பார்த்தா கூகுளில் வந்து என்ன வருது அப்படின்னா ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரியா? தமிழ்நாட்டில் அதிகமான பரப்பளவில் காடுகள் கொண்ட மாவட்டம் ஈரோடு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம தருமபுரியா ஈரோடா அப்படிங்கிறது யாருக்கு வந்து கிளாரிஃபையான ஆன்சர் தெரியுதோ அவங்க சொல்லுங்கள். மேபி இந்த தருமபுரி அப்படிங்கிறது ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி கூட அவங்க ஆன்சர் வந்து கொடுத்துருந்துருக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்விக்கு தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகள் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னா தருமபுரி அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு. அடுத்து நூற்றி நாற்பத்தி மூணாவது கேள்வி. தமிழகத்தின் கனவு தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை, அவை இவற்றை பாதிக்காமல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழகத்துடைய கனவு என்ன அப்படின்னா ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் அப்படிங்கிறது தான். ஆனால் இதில் வந்து நாங்கள் எதெல்லாம் பாதிக்கப்படுத்த மாட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை எல்லாம் பாதிக்காத வகையில் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டுறதுக்கான முயற்சி தான் இலக்காக வச்சுருந்துருக்காங்க, கனவாக வச்சுருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க நூற்றி நாற்பத்தி நாலாவது கேள்வி. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹரப்பா நாகரிக மக்கள் கத்திகள் கருவிகள்லாம் செய்யறதுக்கு பயன்படுத்தியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோரி செட் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ரோரி செட் அப்படிங்கிறது தான் ஹரப்ப மக்கள் கத்திகளையும் கருவிகளையும் செய்வதற்கு பயன்படுத்தினாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. டேஸ் வம்சம் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடிமை வம்சம். சரியா? அடிமை வம்சம் தான் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மம்லக் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த மம்லக் அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னா அடிமை தான். ஸோ அதனால தான் அடிமை வம்சம் வந்து மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, நூற்றி நாற்பத்தாறாவது கேள்வி. பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? லிச்சாவி இளவரசியான குமாரதேவியை மணந்தவங்க முதலாம் சந்திரகுப்தர். சந்திரகுப்தா ஒன் தான் வந்து லிச்சாவி இளவரசியான குமாரதேவியை திருமணம் செய்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஏழாவது கேள்வி. வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீனாவை சேர்ந்தவர்கள் தான் வெடிமருந்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருந்திருப்பாங்க. சீனாவை சேர்ந்தவங்க வெடிமருந்தை முதல் முதல்ல கண்டுபிடிச்சிருந்திருப்பாங்க. ஆன்சர் சீனா. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? நூற்றி நாற்பத்தி எட்டாவது கேள்வி. வசிஷ்டபுத்திர புனுமாயி என்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வசிஷ்டபுத்திர புனுமாயி அப்படிங்கிறவங்க ஒரு அரசர். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். யார் வந்து தொண்டை மண்டலத்தில் ஆட்சி செய்தவங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லலாம், பல்லவர்கள். சரியா? பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா மதுரையை ஆட்சி செய்தவர்கள். பாண்டியர்கள் மதுரையை ஆட்சி செய்தவர்கள். தொண்டை மண்டலத்தை ஆட்சி செய்தவங்க பல்லவர்கள். நூற்றி ஐம்பதாவது கேள்வி. சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இந்த சமய சார்பின்மை செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தை எதிலிருந்து பெறப்பட்டது, எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் வார்த்தை. ஆன்சர் என்ன? லத்தீன் வார்த்தை. நூற்றி ஐம்பத்தி ஓராவது கேள்வி போயிடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மலையாளம். மலையாளம் தான் சரியான ஆன்சர். தமிழ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி நாலில் தான் தமிழ் வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தெலுங்கு, கன்னடம், ஒரியாலாம் எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணணும். சரியா? மொத்தம் ஒரு ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த ஆறு மொழிகளுக்கான இயரையும் கரெக்டாக வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்க, நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி. வெப்ப குறைவு விகிதமானது புவி பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். சரியா? வெப்ப குறைவு விகிதம் வந்து பூமியிலிருந்து உயரமாக போக போக ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆயிரம் மீட்டர் உயரம், அந்த ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் குறையும் அப்படிங்கிறத கொஸ்டின். ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் அளவு குறையும். அடுத்த கேள்வி பாருங்க, நூற்றி ஐம்பத்தி மூணாவது. கீழ்கண்ட தேசிய பூங்காக்களில் தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிரு தேசிய பூங்கா குஜராத்தில் இருக்குது, சரியானது. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் இருக்குது. ரத்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தானில் இருக்குது. இது எல்லாமே வந்து தனித்தனியாகவும் பார்த்து வச்சுக்கோங்க, மேபி கொஷினில் கேட்பாங்க. கன்ஹா தேசிய பூங்கா ஒடிஷா அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இது மட்டும் தவறானது. சரியா? கன்ஹா தேசிய பூங்கா ஒடிசாவில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இது மட்டும் தவறாக பொருந்தி இருக்கக்கூடியது. கிரு தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். சரியா? கன்ஹா தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?
அடுத்து நூற்றி ஐம்பத்தி நாலாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கும்பக்கரை அருவி தான் பார்த்தீங்கன்னா பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகக்கூடிய அருவி, கும்பக்கரை அருவி. அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, அணுசக்தி பற்றி சரியான வாக்கியம் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரியா? மொத்தம் நமக்கு இங்கே மூணு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது. இது சரியானதா அப்படின்னா சரிதான். அணுசக்தி வந்து பார்த்திங்கன்னா யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து தான் பெறப்படும். அணுக்கரு பிளவு இணைப்பின் போது ஆற்றல் வெளிப்படுகிறது. ஸோ இந்த அணுசக்தி அப்படிங்கிறது வந்து அணுக்கரு பிளவிணைப்பின் போது ஆற்றல் வெளிப்படுத்தப்படுகிறது. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் நிறுவப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்களே, இது மட்டும் தவறானது. ஸோ நமக்கு சரியானது வந்து முதல் இரண்டு தான். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கம் அப்படிங்கிறது தவறானது. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் வராது. சரியா? நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் தமிழ்நாட்டில் வராது. நீலகிரி இருக்குது, மன்னார் வளைகுடாவும் இருக்குது, அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகமும் இருக்குது. அடுத்த கொஸ்டின் போலாமா? மசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் எது? மசாகான் அப்படின்னா மும்பை. சரியா? ஹிந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் தான் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் இருக்கும். கொச்சியில் இருக்கிறது வந்து கொச்சின் க கப்பல் கட்டும் தளம். சரியா? மசாகான் கப்பல் கட்டும் தளம் மும்பை, ஹிந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் விசாகப்பட்டினம், கொச்சியில் இருக்கக்கூடியது வந்து கொச்சின் கப்பல் கட்டும் தளம். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது கல்கத்தாவில், அது என்ன அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். சரியா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அருணாச்சலம் பிரதேசம் அப்படிங்கிறது சரியானது. பொமிடிலா கணவாய் எந்த மாநிலத்தில் இருக்குது? அருணாச்சல பிரதேசம். அடுத்து பாருங்க, ஆத்ம நிர்பார் பாரத் என அழைக்கப்படுவது எது? சுயசார்பு இந்தியாவை தான் ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நூற்றி அறுபதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கே நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளாஸ்கோவில் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெறுகிறது? கிளாஸ்கோ. ம மயில் இந்தியாவின் தேசிய பறவையாய் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அப்படிங்கிறது சரியான ஆன்சர். மயில் மயில் இந்தியாவுடைய தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. ஸோ நான் இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, மயிலில் வந்து மூன்று எழுத்து இருக்கா, ஸோ மயில் மூன்று, அதே போல் பறவையில் மூன்று எழுத்து இருக்கும், அதுக்கு ஒரு மூன்று, மொத்தம் வந்து இந்த மூணு அப்புறம் மூணு மூணு சேர்க்கும்போது ஆறு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. சரியா? நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள். இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை எழுதிய கிரிக்கெட் வீரர் கீழ்காண்பவற்றுள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை அப்படிங்கிற நூலை எழுதினவங்க, தன்னுடைய சுயசரிதையை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கபில் தேவ். கபில் தேவ் அவர்களுடைய சுயசரிதைக்கு பேர் தான் இதயத்திலிருந்து நேராக ஒரு கவிதை அப்படிங்கிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பின்வரும் எந்த இணையால் முப்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியா வந்து ஏஷியன் இந்தியா ஏஷியன் ஏஷியன் நாடுகளில் இணைந்ததுக்கு தான் வந்து அந்த ஆண்டு வந்து கொண்டாடப்பட்டது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பதாவது ஆண்டு நிறைவு செய்ததை ஒட்டி கொண்டாடப்பட்டது.
அடுத்து பாருங்க, நூற்றி அறுபத்தி நாலாவது, தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது. நீதி கட்சி என்று அறியப்பட்டது. இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்கப்பட்டது. நீதி கட்சி என பெயர் வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் காங்கிரஸ்குள்ளாரைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் உருவாக்கப்பட்டது. கடவுள் துகளுடைய மறுபெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிறது தான் கடவுள் துகளுடைய மறுபெயர், ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிறது. அடுத்தது வன மகோத்சவம் அப்படிங்கிறது என்ன? மரங்களை பாதுகாத்தல். நூற்றி அறுபத்தி ஏழாவது பாருங்க, மெட்டாஸ்டாசிஸ் இதனோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெட்டாஸ் மெட்டாஸ்டாசிஸ் அப்படிங்கிறது வந்து மேலிக்னன்ட் கட்டியோடு தொடர்புடையது. செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை, இது அடிக்கடி கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது சரியானது. செல்லின் தற்கொலை பைகள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா லைசோசோம்கள் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகள் எதுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ். அதாவது உயிருள்ளவைகளுக்கும் உயிரற்றவைகளுக்கும் இடைப்பட்ட ஒரு நடுத்தர இதில் இருக்கிறது தான் வந்து இந்த வைரஸ்கள். ஸோ இதுக்கு வந்து உயிருள்ள பண்புகளும் இருக்கும், உயிரற்ற பண்புகளும் இருக்கும். நூற்றி எழுபதாவது கேள்வி, நவீன தனிம வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. அதில் எத்தனை தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன? ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து தொண்ணூற்றி இரண்டு அப்படின்னு வரணும். ஸோ இயற்கையில் காணக்கூடிய தனிமங்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி இரண்டு. நூற்றி எழுபத்தி ஓராவது கேள்வி பாருங்க, குவாட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் சேர்மம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சாலிக் அமிலம். இந்த குவாட்ஸ் படிகத்து மேலே ஏதாவது இரும்பு படிவு இருந்துச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எதை பயன்படுத்துவாங்க? ஆக்சாலிக் அமிலம். அடுத்து பாருங்க, நூற்றி எழுபத்தி ரெண்டாவது, அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படக்கூடிய வாயு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸ், அதாவது இயற்கை வாயு தான் பயன்படுத்துவாங்க அருங்காட்சியகங்களில் பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்கிறதுக்கு. அடுத்து நூற்றி எழுபத்தி மூணாவது கேள்வி, நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட டேஸ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாசா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது அப்போலோ எட்டு அப்படிங்கிற திட்டத்தில். நூற்றி எழுபத்தி நாலாவது கேள்வி, ஒரு வெர்னியர் அளவியின் முதன்மை அளவுகோலின் அளவு எட்டு சென்டிமீட்டர், வெர்னியர் ஒன்றிப்பு நாலு மற்றும் நேர் சுழிப்பிழை வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு சென்டிமீட்டர்னா சரியான அளவை கணக்கிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வெர்னியர் அளவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலா நம்ம ஆன்சர் பண்ணோம்னா நான் ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சென்டிமீட்டர் ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சராக வரும். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு, இதுவும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின் தான். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல் அப்படிங்கிறது சரியானது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே இருக்கிறது வந்து மேக்ஸ் கொஷின்ஸ் தான். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கொஷின்லேயே இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான நூறு இலக்கண கேள்விகள் ஓரியன்டாக இருக்கும் இல்லையா, அந்த கொஷின்ஸை ஈவினிங் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.